Hi guys, welcome to ATA vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Chettinadu special மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு சட்டியை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்ச நேரம் சூடாக வச்சுக்கலாம். சோம்பும் வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியும் மிளகாவும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அந்த தக்காளியை மசிச்சு விட்டுட்டு வதக்கிக்கலாம். இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. இது எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு சட்டியில் கொஞ்சோண்டு புளியை மட்டும் கரைச்சி வச்சுக்கலாம். இது கூட மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். புளியை கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கலாம்.
அது அந்த கூடை எடுத்து தூக்கிட்டு.
இதை கரைச்சி வச்சுக்கிறத சட்டியில் ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி வச்சுக்கிறத ஊற்றிக்கலாம். மிளகாத்தூள் 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா குழம்பு கொதிச்சுக்கிற அப்புறம் மீன் மண்டையை போட்டுக்கலாம். அப்புறம் மீன் துண்டம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் மூடியை போட்டு மூடி வச்சுக்கலாம். பூண்டை கொஞ்சம் இடித்து குழம்போல ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி 5 நிமிஷம் கழித்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், Chettinadu special மீன் குழம்பு சுட சுட ரெடி. நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் சொல்லுங்கள். இது செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.